சித்திரை திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியாக கள்ளழகர் நாளை வைகை ஆற்றில் இறங்கும் நிலையில் திருமணம் முடிந்து மணக்கோலத்தில் பூப்பல்லக்கில் மதுரை நகர வீதிகளில் உலா வந்த மீனாட்சி அம்மனை பல ஆயிரம் பக்தர்கள் தரிசனம் செய்தனர். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் சித்திரை திருவிழா கடந்த 12ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக மீனாட்சியம்மன் சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் நேற்று காலை கோலாகலமாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மாலையில் மணக்கோலத்தில் சிறப்பு அலங்காரத்தில் மதுரை அரசி மீனாட்சி வீதி உலா வந்து அருள்பாலித்தார். டன் கணக்கில் பல வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட பூப்பல்லக்கில் காட்சியளித்த மீனாட்சி அம்மனை மாசி வீதிகளில் திரண்டிருந்த பல ஆயிரம் பக்தர்கள் தரிசனம் செய்தனர். மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வெள்ளி யானை வாகனத்தில் உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். கோயில் ஆடி வீதிகளில் அம்மனும் சாமியும் வீதி உலா வந்தபோது பல ஆயிரம் பக்தர்கள் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். இதனிடையே அழகர் மலையிலிருந்து மதுரை நோக்கி புறப்பட்ட அழகரை பக்தர்கள் எதிர் சேவை கொண்டு வரவேற்கின்றனர். விழாவின் சிகர நிகழ்ச்சியாக நாளை காலை கள்ளழகர் வைகை ஆற்றில் தங்கக்குதிரை வாகனத்தில் எழுந்தருளுகிறார். அழகரை காண மதுரை மட்டுமின்றி வெளியூர்களில் இருந்தும் பல லட்சம் பக்தர்கள் குவிந்து வருவதால் மதுரை மாநகர் முழுவதும் பலத்த பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.